நண்பர்களே, சென்னையில நம்ம வறட்சியையும் பார்த்திருக்கிறோம், வெள்ளத்தையும் பார்த்திருக்கிறோம். வெள்ளம், வறட்சி இந்த இரண்டும் வருவதற்கான மிக முக்கியமான காரணம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மற்றும் பல நீர்நிலைகளை நம்ம பாதுகாக்காததுதான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த வீடியோல பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல ரியல் எஸ்டேட் செய்வதற்காக திமுக அரசு எப்படி ஒரு மிகப்பெரிய ஊழலை அரங்கேற்றியது அப்படிங்கறத குறித்து தான் பார்க்க போறோம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் போன்ற ஈர நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக சர்வதேச அளவுல அரசுகளுடன் போடப்படும் ஒப்பந்தம் பேர் தான் ராம்சார் ஒப்பந்தம். இதன்படி பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் கிட்டத்தட்ட 1247 ஹெக்டேர், அதாவது கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் அளவிற்கு ராம்சார் தளமாக ஏப்ரல் 8, 2022 அன்று அறிவிக்கப்பட்டது. இதை Tamilnadu அரசு மிக பெருமையுடன் கொண்டாடிச்சு. இதோடைய அர்த்தம் என்ன? 1247 ஹெக்டேர்ல ஏற்கனவே கிட்டத்தட்ட 700 ஹெக்டேர் நிலம், அதாவது கிட்டத்தட்ட 1700 ஏக்கர் நிலம் நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்கு காப்பு காடாக. மீதி இருக்கக்கூடிய 547 ஹெக்டேர் இந்த நிலத்தை தான் அரசாங்கம் அதை மேலும் எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லாம பாத்துக்கணும், முடிந்த அளவு அதில் என்ன நிலங்கள் இருக்கும் மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா அதுல அரசு நிலங்களும் இருக்கும், தனியார் நிலங்களும் இருக்கும். சோ இந்த என்டையர் ஏரியா 1247 ஹெக்டேர் ராம்சாராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமாக இந்திய அரசின் 2017 விதி என்ன விதி? இது wetland conservation and management rules ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த சட்ட விதியின்படி ராம்சார் பகுதிக்குள் எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது, கட்டுமானம் செய்ய எந்த விதமான அனுமதியும் தரக்கூடாது என்று தெல்ல தெளிவாக இருக்கிறது. ஆனால் இந்த ராம்சார் நிலத்திற்கு உட்பட்ட சர்வே எண்களான பெரும்பாக்கம் கிராமத்தில், சோழிங்கநல்லூர் அந்த ஐடி காரிடார்ல இருக்கக்கூடிய அந்த பெரும்பாக்கம் கிராமத்தில் சர்வே எண் 453, 495, 96, 97, 98 வரிசையாக இந்த நிலங்கள் கிட்டத்தட்ட 14.7 ஏக்கர் நிலங்களில் 1250 அபார்ட்மெண்ட் கட்ட வேண்டும் என்று சொல்லி இதற்கான சுற்றுச்சூழல் அனுமதிக்காகவும் கட்டுமான அனுமதிக்காகவும் மார்கன் பிரிகேட் என்னும் நிறுவனம் விண்ணப்பிக்கிறது. பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த அபார்ட்மெண்ட் கட்டுவதற்கான திட்டத்திற்கு அவங்க சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணும். இது வாங்குவதற்காக அதோடைய நிறுவனமான பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் என்ன பண்றாங்கன்னா, ஜூலை 2022, நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஏப்ரல் 2022 இது ராம்சார் தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ராம்சார் தளத்தில் உள்ள சர்வே எண்களுக்கு இந்த பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் அதற்கு பிறகு ஜூலை 2022 சுற்றுச்சூழல் அனுமதி கோருவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்க்காக என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட அப்ளை பண்றாங்க. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பக்கம் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி வெட்லேண்ட்ல எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தாலும் அதை அனுமதிக்க கூடாது. இன்னொன்னு, அந்த கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் இருக்கு இல்லையா வெட்லேண்டுக்கு, அதன்படி எந்த விதமான கட்டுமானங்களும் நடைபெறக்கூடாது என்பதற்கான அந்த பிரதான அத்தாரிட்டி யாருன்னா ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி நேரடியாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரஸ்ட் கீழே வருது. So ministry of environment, ministry of forest, இந்த இரண்டு துறையும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த இரண்டு துறைக்கும் ஒரே செக்ரட்டரி தான். நமக்கு தெரியும், சுப்ரியா சாகு அவர்கள் தான் நீண்ட காலமாக இதற்கு செக்ரட்டரியாக இருந்தாங்க. 2022, 23, 24 காலகட்டத்தில். 2024 செந்தில்குமார் அவர் வந்து கொஞ்ச காலம் இருந்தாரு. இப்பொழுது மீண்டும் சுப்ரியா சாகு அவர்கள் இந்த இரண்டு துறைக்கும், so department of environment, climate change and forest, இது இரண்டும் சேர்ந்த துறையாக அதற்கு செக்ரட்டரியாக இருப்பவர் இவர்தான். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஒரு விண்ணப்பம் ராம்சார் தளத்துல வருது. நேரடியாக இந்த துறையில இருக்கக்கூடியவர்கள் இது ஒரு ராம்சார் தளம் அப்படின்னு சொல்லி இந்த விண்ணப்பத்தை ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் என்ன நடக்குது? அதற்கு மாறாக state environmental impact assessment authority இந்த விண்ணப்பத்தை எடுத்துட்டு போய் ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி கிட்ட கொடுக்குறாங்க. ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை அப்ரூவ் பண்ணி திரும்ப சியாக்கு, ஸ்டேட் என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அத்தாரிட்டிக்கு அனுப்புறாங்க. பிப்ரவரி 2023 இதற்கான அனுமதியை முதலில் கொடுக்கிறார்கள். இதற்கு பிறகு பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் என்ன பண்றாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழல் அனுமதி கேட்டு ஆகஸ்ட் 2023 விண்ணப்பிக்கிறாங்க. செப்டம்பர் 27, 2023 அன்று ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி இதை பற்றி அவர்களுடைய 411வது மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன பார்ப்பாங்க? இந்த பிரிகேட் மார்கன் நைட்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த நிலமானது இன்று இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துடைய பார்டர்ல இருக்கு. நீங்க இந்த மேப்ல பார்க்கலாம் தெல்ல தெளிவாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்கு, அதை ஒட்டிய நிலம். அதனாலதான் இது ஒரு ராம்சார்க்குள்ள வருது. இதுவும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலமாக இருந்த ஒரு நிலம் தான். ஆனால் எப்படி இல்லாம பட்டாவை மாத்தி இன்னைக்கு இந்த அப்ளிகேஷன்லாம் போடுறாங்க. இப்பொழுது என்ன செய்திருக்க வேண்டும் ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி என்றால், அவர்கள் என்ன டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க இந்த நிறுவனம்னு பார்த்திருக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அந்த டிக்ளரேஷன்ல என்ன பண்றாங்க, பிரிகேட் என்டர்பிரைசஸ் சொல்றாங்க, இந்த நிலமானது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திலிருந்து 1.28 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்கிறது என்று. எங்க 0 மீட்டர் தூரத்தை தாங்க இருக்கு, இது எப்படிங்க 1.28 கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? இரண்டாவது, ஏதாவது இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் கீழ் இது பாதுகாக்கப்பட்ட நிலமா என்ற கேள்வி இருக்கிறது. இது ராம்சார் கன்வென்ஷனுக்கு கீழே பாதுகாக்கப்பட்ட நிலம் என்று டிக்ளேர் பண்ணியிருக்கணும். அதுவும் பொய்யாக அந்த நிறுவனம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று டிக்ளேர் பண்றாங்க. சோ இந்த இரண்டு பொய்களில் தான் இது ஆரம்பிக்கிறது.
ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி அவர்களுடைய 411வது மீட்டிங்ல என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டியில IAS அதிகாரிகள், IFS, நிறைய ப்ரொஃபசர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. தீனபந்து IASன்னு அவர் ரிட்டையர்டு, முன்னால நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவருடைய டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு செக்ரட்டரியா இருந்திருக்கிறார். அவர் தான் இதற்கு சேர்பர்சனாக இருக்கிறார். அப்ப அவர் என்ன பண்ணியிருக்கணும், இப்ப இந்த மாதிரியான ஒரு ப்ரப்போசல் வரும் பொழுது இண்டிபெண்டான வெரிஃபிகேஷன் இது எங்க வருதுன்னு பார்த்திருக்கணும். ஆனால் 411வது மீட்டிங் செப்டம்பர் 27, 2023 நடந்த அந்த மீட்டிங்ல இந்த ஸ்டேட் எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி என்ன பதிவிடுறாங்க அப்படின்னா, இந்த நிலமானது ராம்சாருக்கு பக்கத்திலே வருகிறது, it is abutting Ramsar சைட்னு ஒரு பொய்யை, அப்பட்டமான ஒரு பொய்யை பதிவிடுகிறார்கள். இவங்க மேப்பை எடுத்து பார்த்திருந்தாங்கன்னா கூட இந்த 453 சர்வே நம்பர் 495, 96, 97, 98 எல்லாமே ராம்சார்க்குள்ள வருதுன்னு கிளியரா தெரிஞ்சிருக்கும். தெரிந்தும் கூட பொய்யை சொல்லி முதலில் ஊழலை இங்கிருந்துதான் ஆரம்பிக்கிறார்கள். அடுத்ததாக PWD WRD department, நீர் மேலாண்மை துறை என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொல்றாங்க இதோடைய எல்லை வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு உட்பட்ட ரெவன்யூ மாதிரி தெரியுது, நீங்க வந்து வருவாய்த்துறையில வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படிங்கறதெல்லாம், அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்க, ஓல்டு இயர் ரிஜிஸ்டர்லாம் பார்த்து அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. அதற்கு அடுத்தது வனத்துறை வராங்க. வனத்துறை வந்து என்ன பண்ணிருக்கணும், வனத்துறையுடைய ஒட்டின லேண்ட், ஏன்னா வனத்துறை கிட்ட தான் இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலமானது இருக்கு. சோ அவங்க ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்குறாங்க. அவங்க 65 மீட்டர் தொலைவில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருப்பதான ஒரு பொய்யான தகவலை அப்பட்டமாக கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இடையில ஒரு ரெவன்யூ லேண்ட் இருக்கு, பார்சல் இருக்கு அப்படின்றாங்க. அதோடைய சர்வே நம்பர் என்ன, அது எதுவும் குறிப்பிடல. நீங்க தெளிவாக மேப்ல பார்க்கலாம். அந்த பிரிகேட் கட்டக்கூடிய அந்த கட்டிட நிலத்திற்கும் அருகில் இருக்கக்கூடிய நிலம்தான் இந்த 534 சர்வே நம்பர். அந்த 534/4 இருக்கக்கூடிய அந்த சர்வே நம்பர் ஆனது வேறு ஒன்றும் கிடையாது, அது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காப்பு காடு. இவ்வளவு சிம்பிளா மேப்பை பார்த்து ரிஜெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த இவ்வளவு எப்படியாவது அனுமதி கொடுக்கணும்னு ஏன் கஷ்டப்படுறாங்க இவ்வளவு துறைகள் அதுவும்? அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அழுத்தம் கீழிருந்து வந்த அழுத்தமாக தெரியல. நாம கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த அழுத்தங்கள் மேலிருந்து வந்திருக்கிறது. எனவேதான் state expert appraisal committee December 2024 Morgan Heights என்னும் இந்த திட்டத்திற்கு, ராம்சார் தளத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு, ராம்சார் தளத்திற்கு அருகில் உள்ளது, பக்கத்தில் உள்ளது என்று சொல்லி பொய்யாக சொல்லி அனுமதியை கொடுத்து விடுகிறது.
State environmental impact assessment authority. நான் இந்த மாதிரி அத்தாரிட்டி எல்லாம் பேசும்பொழுது இவங்க ஏதோ சின்ன அதிகாரிகள்லாம் கிடையாது. அதை ஹெட் பண்றவர் பாத்தீங்கன்னா என் கிருஷ்ணகுமார்னு ஃபார்மர் IFS officer. அதுல மெம்பர் செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகுல்நாத் IAS. அவர் தான் அந்த என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரியும் கூட. ஸோ அவர் தான் இந்த குழுல இருக்கிறார். இப்போ இவர்களை போன்றவர்கள் சேர்ந்துதான் இந்த குழுவை வைத்திருக்கிறார்கள். இவங்க ஜனவரி 20, 2025 அன்று சுற்றுச்சூழல் அனுமதியை பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெடுக்கு ஒரு கடிதமாகவே கொடுத்துடுறாங்க. ஒரு பக்கம் என்விரான்மெண்ட் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஃபாரஸ்ட் மினிஸ்டர் பொன்முடி இருக்கிறாரு. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதற்கு பிறகு ஒரு ஜெட் ஸ்பீடு, இந்த மாதிரியான ஒரு ஸ்பீடை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அடுத்தது கட்டுமான அனுமதி கொடுக்கணும் இல்லையா? இந்த கட்டுமான அனுமதிக்கு சிஎம்டிஏ கிட்ட விண்ணப்பம் கொடுத்திருக்கிறாங்க ஏற்கனவே. ஜனவரி 20, 2025 அன்று சுற்றுச்சூழல் அனுமதி கிடைக்கிறது. 3 நாளில் ஜெட் வேகத்தில் ஜனவரி 23, 2025 அன்று சிஎம்டிஏ உடைய செக்ரட்டரியாக, மெம்பர் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அன்ஷுல் மிஸ்ரா அவர் இந்த அனுமதியை, கட்டுமான அனுமதியை நம்மளுடைய பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெடுக்கு கொடுத்துடுறாங்க. ஒரு சிஎம்டிஏ என்ன பண்ணிருக்கோம்? சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. இவங்க தான் இந்த டெவலப்மெண்ட்டுக்கே ஒரு அத்தாரிட்டி. அப்போ இந்த மாதிரி சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டும், ராம்சார் தலங்களை பாதுகாக்க வேண்டும், ராம்சார் தளத்துல எந்த கட்டுமானமும் செய்யக்கூடாது. முதல்ல சிஎம்டிஏ தானே போய் மேப்ல போய் எல்லாத்தையும் வாட்டர் பாடியா மார்க் பண்ணி வைக்கணும். அவங்க எப்படின்னா சதுப்பு நிலத்தையே இண்டஸ்ட்ரியல் ஜோன் மார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் ராம்சார் தலம்லாம் நாங்களும் தொடமாட்டோம் அப்படின்ற வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க டெவலப்மெண்ட்டுக்காக இல்ல, டிஸ்ட்ரக்ஷனுக்காக. சென்னை மெட்ரோபாலிட்டன் டிஸ்ட்ரக்ஷன் அத்தாரிட்டி தான் நடத்துறாரு. அந்த அப்போ இருந்த அன்சுல் மிஸ்ராவா இருக்கட்டும், இப்ப யார் இருக்கிறாங்க, பிரகாஷ் இருக்கிறாரு. அதற்கு பிறகு இதோடைய அமைச்சர் சேகர் பாபு வேற இருக்கிறாரு. இப்போ அன்சுல் மிஸ்ரா, சேகர் பாபு எல்லாம் கையெழுத்து போட்டீங்கல்ல, இந்த அனுமதிக்கு அன்சுல் மிஸ்ரா கையெழுத்து போடுறாரு, சர்க்குலேஷன் நோட்ல சேகர் பாபு கையெழுத்து போட்டிருப்பாரு அமைச்சர். நீங்க எல்லாம் கொஞ்சமாச்சும் உங்களுக்கு பொறுப்பு இருந்ததுன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிருக்கணுமா இல்லையா? ராம்சார் தளத்துல வருதா இல்லையாங்கிற வெரிஃபிகேஷனை ஒரு கட்டுமான அனுமதி கொடுக்கக்கூடிய இவர்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாம ஒரு ஜெட் வேகத்துல இவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். இதுல மிகப்பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, 2024 குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடந்தது இல்லையா? பயங்கரமா இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்துருச்சுன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அந்த இன்வெஸ்டர் மீட்ல பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் 2000 கோடி ரூபாய் அளவிற்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய போறாங்க. மொத்தம் 3400 கோடி ரூபாய் சொல்லிருக்காங்க. அதுல இந்த ஐடி காரிடார்ல 2000 கோடி ரூபாய் அளவிற்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய போறாங்க. என்ன இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தா இந்த ரெசிடென்ஷியல் யூனிட் கட்ட போறாங்களாம். 1250 அபார்ட்மெண்ட் கட்ட போறாங்கல்ல, இதுக்கு 2000 கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பிரிகேட் என்டர்பிரைசஸோட போட்டிருக்கிறாங்க. எதுக்கு? ஒரு பக்கம் முதலமைச்சர் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை நாங்கள் மீட்டெடுப்போம், ராம்சார் தளம் அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு, இன்னொரு பக்கம் அதே ராம்சார் தளத்துல பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை அழிப்பதற்காக என்ன செய்கிறார்? புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுகிறார். நண்பர்களே, பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் இப்பொழுது இந்த தளத்தில் நாங்கள் அபார்ட்மெண்ட் கட்டப் போகிறோம். கிட்டத்தட்ட 1.25 கோடியிலேருந்து ஆரம்பிச்சு 3 கோடி ரூபாய் வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல 20% பணத்தை இப்பொழுது கட்டுங்கள், மீதி அப்புறம் கட்டுங்கள் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட்டு ஓப்பன் ஸ்பேஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, பக்கத்துல பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்லாம் ஓப்பன் ஸ்பேஸா இருக்குன்னா போட்டுட்டு இருக்காங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரியாக அப்பட்டமாக சட்டத்தை மீறி ராம்சார் தளத்துல எந்த விதமான கட்டுமானம் கட்ட முடியாதுங்கிற வயலேஷன் எல்லாத்தையும் செய்து கட்டுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்கன்னா, இதற்கு நமக்கு தெரியும் ஒரு 100 கோடியிலிருந்து 200 கோடி ரூபாய் வரைக்கும் பலர் லஞ்சம் வாங்கியிருப்பாங்க இல்லையா? நம்ம ஏற்கனவே அந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ்ல அப்பொழுது இருந்த அமைச்சர் எப்படி 29 கோடி ரூபாய், அமைச்சர் மட்டுமே 29 கோடி ரூபாய் வாங்கினாருங்கிறதெல்லாம் நம்ம அப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ 100ல இருந்து 200 கோடியாவது இதுல மட்டும் மொத்தமா வாங்கியிருப்பாங்க 1250 அபார்ட்மெண்ட்டுக்கு. கேள்வி என்ன அப்படின்னா, இதனால் பாதிக்கப்பட போவது யார்? மக்கள் தான் இதனால பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 1911வது வருஷம் இருக்கக்கூடிய ரெவன்யூ ரெக்கார்டை நம்ம போய் பார்த்தோம். ஏன்னா அதுதான் ரெவன்யூ அண்ட் ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ரெஜிஸ்டர் இல்லையா? அந்த ரெஜிஸ்டரை போய் பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிந்தது, 430 சர்வே நம்பர்ல கிட்டத்தட்ட 643 ஏக்கர் அளவிற்கு காப்பு காடாக, பெரும்பாக்கம் காப்புக்காடு மற்றும் சதுப்பு நிலமாக கழுவெளியாக இருந்திருக்கிறது இந்த இடம் எல்லாம். அதை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி அங்கு சேகரன் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறாங்களா, இவங்களதான் பார்க்க முடியுது எங்களால். அந்த ரெவன்யூ ரெக்கார்டை எடுத்து பார்த்தா எல்லா Sekaran real estate, Sekaran real estate இருக்கு. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த 430 சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய 643 ஏக்கர் அப்படிங்கிறது 1987ஆம் ஆண்டுக்கு வரும்போது வெறும் 6 ஏக்கரா மாறிடுச்சு. அந்த 6 ஏக்கர் எதுன்னா, நீங்க பாக்குறீங்களா ரோடு, நம்ம அந்த பெரும்பாக்கம் சோழிங்கநல்லூர் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோடு தான் பாக்கி 430ல. 1911ல மொத்தமே கடைசி சர்வே நம்பரே இந்த வில்லேஜ்ல 445 தான். பெரும்பாக்கம் வில்லேஜ்ல 445க்கு அப்புறம் சர்வே நம்பரே கிடையாது. இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த 430ல இருக்கிற காப்பு காடை சப்டிவை அதை வந்து 446 47 சும்மா நீங்க அப்படியே லைன் போட்டு ஸ்கேல் வரைஞ்ச மாதிரி நீங்க மேப்பை பார்க்கலாம். இங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, யாரோ ஒரு தாசில்தாரு இவங்க சேகரன் ரியல் எஸ்டேட் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. சும்மா அப்படியே லைனை போட்டு இப்படி ஒரு கோடு போடு, ஸ்கொயரை போடு, வித்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பட்டா போட்டு இன்னைக்கு இந்த என்டையர் காப்பு காடை வித்துட்டாங்க.
இதுல மீதி இருப்பது அந்த 534 சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய வெறும் 50 ஏக்கர் 20 ஹெக்டர், அதாவது அந்த நிலம் தான் இன்னைக்கு ரிசர்வ் ஃபாரஸ்ட் கையில இருக்கு. அந்த 534 ஒட்டின நிலம் தான் இந்த மார்கன் பிரிகேட் கட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டிடம். எனவேதான் நம்ம புரிஞ்சுக்கணும், இவ்வளவு காப்பு காடாக இவ்வளவு இடம் இருந்திருக்கு, இதை தான் ராம்சார் தலமாக, இதுல ஒரு பகுதியை தான் ராம்சார் தலமாக இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ராம்சார் தலத்துல எந்த கட்டுமானமும் அனுமதிக்க கூடாதுங்கிறது சட்டம். அப்படி இருந்தும் கூட இப்படிப்பட்ட ஒரு ஒயிட் காலர் கிரிமினல் ஆக்டிவிட்டியை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம சும்மா விடலாமா? இதுல யாராவது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அந்த தீனபந்து ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் எஸ்சிஎஸ்சில அவர் நினைச்சிருந்தா, இல்ல கிருஷ்ணகுமார் ஐஎஃப்எஸ் சேர்பர்சன் ஆஃப் சியா அவர் நினைச்சிருந்தா, இல்ல அதுல மெம்பர் செக்ரட்டரியாக இருந்த ராகுல்நாத் ஐஏஎஸ் நினைச்சிருந்தா, இல்ல சிஎம்டிஏல இருக்கக்கூடிய அன்சுல் மிஸ்ரா ஐஏஎஸ் நினைச்சிருந்தா, இதுல யாராவது ஒருவர் நினைத்திருந்தால் கூட இந்த அனுமதியை கொடுக்காமல் நிறுத்தி இருக்க முடியும். யாராவது ஒருவருக்கு மக்கள் மேல் அக்கறை இருந்திருந்தால் கூட, யாராவது ஒருவருக்கு நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் மேல் அக்கறை இருந்திருந்தால் கூட நிறுத்தி இருக்க முடியும். ஆனால் அவர்களுக்கு தேவை ரியல் எஸ்டேட். மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன? அவ்வளவு ஏன், இன்றைய என்விரான்மெண்ட் மற்றும் ஃபாரஸ்ட் செக்ரட்டரி, அது மட்டுமல்ல ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டிக்கும் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய சுப்ரியா சாகு ஐஏஎஸ், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுக்க போறேன் என்றெல்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டீங்களே, நீங்க ராம்சார் தளத்திற்குள் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இது போன்ற ஒரு 2000 கோடிக்கான ரியல் எஸ்டேட் கட்டுவதற்கான அனுமதியை விட்டு வைக்க போறீங்களா? அதை கட்ட விட்டு அதை கான்கிரீட் ஆக்கி நம்மளுடைய பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை நாசப்படுத்த போறீங்களா? இல்லை இன்று ரத்து செய்ய போறீங்களா? சிஎம்டிஏ உடைய செயலாளராக இருக்கக்கூடிய பிரகாஷ் ஐஏஎஸ் இன்று நினைத்தால் கூட கட்டுமான அனுமதியை ரத்து செய்ய முடியும். ரத்து செய்வாரா மாட்டாரா? பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு மற்றொரு புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல, அதுவும் ராம்சார் தளத்துல இது போன்ற கட்டிடத்திற்கு அனுமதி கொடுத்து அந்த பகுதியில மிகப்பெரிய வெள்ள பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த மாதிரி திட்டத்திற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட நம்ம முதலமைச்சர் MK Stalin என்ன பதில் சொல்ல போகிறார்? மாநிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இப்படிதான் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா மிஸ்டர் டிஆர்பி ராஜா? இல்ல இந்த சர்க்குலேஷன் நோட், சிஎம்டிஏ சர்க்குலேஷன் நோட்ல போட்ட நம்ம சேகர் பாபு அவர்களே, இதுதான் சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியா டிஸ்ட்ரக்ஷன் அத்தாரிட்டியா? என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? என்விரான்மெண்டல் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு, தங்கம் எங்க இருக்கு? வெறும் தகரம் தான் இருக்கு. ஃபாரஸ்ட் மினிஸ்டர் பொன்முடி, அப்பொழுது ஓஷி ஞாபகம் இருக்குல்ல, அவரு ஓஷியில கொடுத்துட்டாரு இதை.
இவங்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இவ்வளவு அமைச்சர்கள் யாராவது ஒருவர் நினைத்திருந்தால் தடுத்து நிறுத்தி இருந்திருக்கலாம். முதலமைச்சர் நினைத்திருந்தால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை காப்பாற்றி இருக்கலாம். இது போன்ற சட்டவிரோதமாக அனுமதி கொடுப்பதற்காக எத்தனை கோடி ரூபாய் லஞ்சம் யார் யார் வாங்கினார்கள் என்ற பட்டியல் வெளியே வருமா? அது மட்டும் இல்லைங்க, இன்று மக்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, மழை நீர் வடிகால் நாங்க கட்டுறோம், அது தம்மா தொட்டு தண்ணி போறதுக்காக நான் மழை நீர் வடிகால் கட்டுறோம், கோடிக்கணக்கில் ஒதுக்குறோம்னு ஒரு பக்கம் அப்படி கதை விட்டுட்டு, இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, ஏக்கர் கணக்குல, இது மட்டுமே 15 ஏக்கர் நிலம், 15 ஏக்கர் நிலத்தை நீங்க ரியல் எஸ்டேட் கட்டுங்க, கான்கிரீட்டை ஃபுல்லா போட்டு ரொப்புங்க அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. மக்களே, இந்த சுற்றுச்சூழல் அனுமதி பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெடுக்கு கொடுக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அனுமதியும் கட்டுமான அனுமதியும் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். நாம வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு இடத்துல போய் வாங்கிறாதீங்க. உங்களை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க. இந்த அரசியல்வாதிகள், இந்த அதிகாரிகள், இந்த பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் நாளைக்கு கட்டி முடிச்சு உங்ககிட்ட வித்துட்டு போனதுக்கு பிறகு எல்லாம் உங்களை அம்போடு விட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா பின்னாடி இருக்கிற பிளாட்ல இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க. ஒவ்வொரு மழைக்கும் எந்த விதமான அளவுல அது அவதிப்பட்டு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு தண்ணீர் கார் பார்க்கிங் உள்ள வந்து எப்படியெல்லாம் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத நீங்க வேணா கேட்டு பாருங்க. ஒவ்வொரு மழைக்கும் ஒவ்வொரு வெள்ளத்திற்கும் ஒரே சீன் தான் நம்ம பாக்குறோம். என்ன ஆகும் பெரும்பாக்கத்துல, என்ன நடக்கும் மக்களுக்கு தெரியும். நம்ம அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ வேட்டியை மடிச்சுட்டு ஜேசிபியை தூக்கிட்டு வந்துருவாரு. ஃபேஸ்புக் லைவை போட்டு எப்படி அந்த இடத்தெல்லாம் நாங்கள் தோன்றோம், எப்படி தண்ணி போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஃபேஸ்புக் லைவ்ல காட்டுவாரு. அதற்கு பிறகு நாங்கள் மழை நீர் வடிகால் கட்ட போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு அறிவிப்பு எல்லாம் வரும். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு அழிவை பெரும்பாக்கத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இதை பற்றி அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ அவர்கள் சட்டசபையில பேசினீங்களா? எப்படி இவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ராம்சார் நிலத்துல எப்படி அனுமதி கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறீங்களா? அடுத்த வாட்டி மக்களே, இந்த மாதிரி எம்எல்ஏ வந்தாருன்னா எப்படி இது போன்ற நிலங்களுக்கு அனுமதி கொடுக்குறீங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒரு எம்எல்ஏவா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து கேளுங்க. இந்த வாட்டி வேட்டியை முடிச்சுட்டு வருவார் இல்லையா, வெள்ளத்துக்கு வருவாரு, கண்டிப்பா வருவாரு, நீங்க கண்டிப்பா கேளுங்க. மக்களே, இந்த அரசை நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க ஒரு இடத்துல நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்கன்னா நீங்களே ஆய்வு பண்ணுங்க. இணையதளத்துல போய் அந்த நிலம் என்னவாக இருந்தது, என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து புரிந்து கொண்டு அந்த நிலத்தை வாங்குங்க. இந்த பிரிகேட் நிறுவனத்துடைய நிலம் போல ஒரு ராம்சார் நிலமாக, பள்ளிக்கரணை சதுப்பு நிலமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா, இல்லை உண்மையிலேயே அது நீர்நிலை இல்லாத பகுதியா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி நீங்க வாங்குங்க.
இது போன்ற செய்திகளை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட பகிருங்க. அரசு எப்படியெல்லாம் தில்லாலங்கடி செய்யுது அப்படிங்கிறத விழிப்புணர்வா ஏற்படுத்துங்க. நண்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தாசில்தார் முதல் உச்சபட்ச பொது ஊழியர்கள் வரை, உச்சபட்ச அதிகாரிகள் வரை, அரசியல்வாதிகள் வரை எப்படியெல்லாம் ஊழல் செய்கிறார்கள் என்பதற்கான ஒரு உதாரணம் தான் பெரும்பாக்கத்துல ஒவ்வொரு வருஷமும் நாம் பார்க்கக்கூடிய வெள்ளம். பெரும்பாக்கத்தில் உள்ள பிரிகேட் மார்கன் ஹைட்ஸ் திட்டத்திற்கு வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் கட்டுமான அனுமதி ரத்து செய்யப்படும் வரை, இந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் வரை, ரொம்ப முக்கியமாக இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், இந்த ராம்சார் பகுதி மீட்டெடுக்கப்படும் வரை அறப்போர் தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம.